Narcotics control bureau, மத்திய போதைப்பொருள் தடுப்பு முனையம், சென்னை ஆஃபீஸில் வந்து இனிஷியேட் பண்ணி ஆல் இண்டியா லெவலில் செயல்பட்டுட்டு இருந்த ஒரு எல்எஸ்டி கார்ட்டல் பஸ்ட் பண்ணியிருக்கோம். மொத்த சீசர் இதில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு பிளாட். எல்எஸ்டின்ற ட்ரக் என்னது, அது எப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்படுத்துன்றதெல்லாம் அடுத்து சொல்ல வரேன். ஃபஸ்ட்டு இந்த கேஸ் டீட்டெயில்ஸ் ப்ரீஃப் பண்ணிடுறேன். ஸோ இந்த கேஸில் வந்து முக்கியமான நபர், இந்தியா லெவலில் வந்து ட்ரக்ஸ் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான நபர் வந்து சேலத்துலேருந்து வந்து செயல்பட்டுட்டு இருந்தார். பெங்களூர், மும்பை, ஜெய்ப்பூர், கொச்சி, சூரத் இது மாதிரியான ஊர்கள் ஊரில் அவரோட இந்த கார்ட்டலில் இருக்கக்கூடிய கூட்டாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மொத்தம் இந்தியா முழுக்க வந்து பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. பதினெட்டு பேங்க் பேங்க் அக்கௌண்ட்ஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் நடத்திட்டு இருக்கோம். இந்த கார்ட்டல் ஆப்ரேட் பண்ணது வந்து டார்க் நெட் வழியாக ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆர்கிடைப் அப்படின்ற மார்க்கெட்டில் ஒரு வெண்டார் க்ரியேட் பண்ணி அந்த வெண்டார் பேரில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நபர்கள் யார் யாருக்கெல்லாம் எல்எஸ்டி தேவையோ அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறாங்க. இவங்க வந்து ஆர்டர் வந்து போஸ்ட் வழியாக வந்து ஷிப் பண்ணுறாங்க ஒரு ஒரு இடத்துக்கும். இந்த கார்ட்டல் வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து செயல்பட்டுருக்கு. அதை பற்றி தகவல் தெரிந்ததும் அதை பற்றி மற்ற இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி மற்ற மெயின் வெண்டார் எங்கே இருக்காங்க, மற்ற வெண்டார்ஸ்லாம் எங்கே இருக்காங்கன்றதை ஐடென்டிஃபை பண்ணி நாங்கள் வந்து இந்த கேஸை பண்ணியிருக்கோம். இந்த ஆப்ரேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதமாக நடந்துகிட்ருக்கு. நேற்றுக்கு தான் வந்து இந்த ஆப்ரேஷன் முழுமையாக முடிவடைந்து நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு பிளாட்டை சீஸ் பண்ணியிருக்கோம். இந்த எல்எஸ்டி வந்து எங்கேருந்து வருது அப்படின்னா ஜெர்மனிலேருந்து வருது. எல்எஸ்டின்ற ட்ரக்கு இந்த ப்ரெஸ் மீட் வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த எல்எஸ்டின்ற ட்ரக்கை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. ஏன்னா இந்த எல்எஸ்டின்ற ட்ரக் வந்து ஹாலிசினோஜன் வகையில் வரக்கூடிய ஒரு ட்ரக் இது. இப்போ மற்ற பொருட்கள், மற்ற நர்காட்டிக்ஸ் ட்ரக், இப்போ கஞ்சாக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து பாயிண்ட் இது இருபது கிலோ தான் வந்து கமர்ஷியல் குவான்டிட்டி. ஆனால் இந்த எல்எஸ்டின்ற ட்ரக்குக்கு வந்து point one gram itself is commercial quantity. போதை ஏறுவதற்கு வந்து மைக்ரோகிராமில் ட்ரக்ஸ் இருந்தால் கூட போகிறோம், அதை வந்து யூஸ் பண்ணி அப்யூஸ் ட்ரக் அப்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்தளவுக்கு பொட்டன்ட்டான ட்ரக் இது. It is a mind altering drug. இது இன்னொரு முக்கியமான விஷயம், it is odourless, colourless and tasteless. அதனால் வந்து கண்டுபிடிக்கிறது ஒரு ஒரு சவாலான விஷயம். இது ஒரு ஸ்டாம்ப் சைஸில் தான் இருக்கும், ஒரு பேப்பரோட திக்னஸில் தான் இருக்கும் இந்த ட்ரக்கு. அதை அதோட ஃபோட்டோஸும் உங்களுக்கு நான் சர்க்குலேட் பண்ணுறேன். அதோட இந்த ட்ரக்கோட யூசேஜ் வந்து தற்போது இளைஞர்கள் மத்தியில், குறிப்பாக கல்லூரி செல்லக்கூடிய பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தி நாலு வயது இருக்கக்கூடிய நபர்கள் மத்தியில் அதிக அளவு புழக்கத்தில் இருந்து வருகிறது. அதனால் இந்த ட்ரக்குன்னா என்னது, இதோட எஃபெக்ட்ஸ் என்னது, கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் போதை இருக்கக்கூடிய ட்ரக் இது. இது வந்து க கண்டிப்பாக வந்து பெற்றோர்கள், ஆசிரியர்கள் க கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும் தெரிஞ்சுக்கணும். இதை நான் திரும்பவும் ரிப்பீட் பண்ணுறேன். It is a mind altering drug, hallucinogen.
அது வந்து பிரெயினில் வந்து மோசமான விளைவுகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ட்ரக். ஓவர் டோஸ் ஆச்சுன்னா டுவெல் ஹவர்ஸ் வரைக்கும் வந்து போதை இருக்கும். ஸ்டாம்ப் வடிவில் தான் இருக்கும். ஆர்டர்லெஸ், கலர்லெஸ் அண்ட் டேஸ்ட்லெஸ் அப்படின்றதுனால கண்டுபிடிப்பது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. இதை பயன்படுத்தினால் வந்து என்ன பாதிப்பு ஏற்படும்? ஹார்ட் பீட் ப்ரிலிமினரி ப்ராப்ளம் வந்து ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் பண்ணுறது, பிபி இன்க்ரீஸ் பண்ணுறது, இது மாதிரியானது ரெகுலராக மற்ற ட்ரக்ஸ் யூஸ் பண்ணால் வரக்கூடிய பிரச்சனைகள், நாசியா, ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இம்பேர் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள். அது இல்லாமல் கொஞ்சம் மோசமான விளைவுகள் ட்ரெமர்ஸ், சீசர்ஸ், சைக்கோசிஸ், இதெல்லாமே இந்த கிளினிக்கலி டாக்குமெண்டட். நான் வந்து இதை பயமுறுத்துறதுக்காக சொல்கிறேன்னு நினச்சிக்க வேணாம். எல்எஸ்டி யூசேஜ்னால என்னென்ன பாதிப்பு ஏற்படும்ன்றது clinically documented, which includes tremors and seizures in cases of regular use and also overdose. இதை வந்து தொடர்ந்து ஒரு நபர் பயன்படுத்துறதுனால அவரோட ஜட்ஜ்மெண்ட் டேக்கிங் எபிலிட்டியும் வந்து டோட்டலாக வந்து இம்பேர் ஆகும். எது சரி எது தவறு அப்படின்ற அந்த நார்மல் ஹியூமன் எடுக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ஸே வந்து அவர் வந்து சரியாகவே எடுக்க முடியாது. ஸோ இது மாதிரியான பாதிப்புகள்லாம் இருக்கிறதுனால ரொம்ப விளைவுகள் உடல் ரீதியாக ரொம்ப மோசமான விளைவுகள் இருக்கக்கூடிய ட்ரக் இது. இந்த ட்ரக் வந்து எவ்வளவு பொட்டன்ட் அப்படின்னா, அதான் இருபது கிலோ கஞ்சாக்கு வந்து ஈக்குவலண்ட்டாக கமர்ஷியல் குவான்டிட்டியாக வந்து ஆக்டில் வச்சுருக்க அதே ஆக்டில் வந்து இந்த ட்ரக்குக்கு வந்து பாயிண்ட் ஒன் கிராம் வந்து கமர்ஷியல் குவான்டிட்டியாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த இந்த ட்ரக்கு இந்த pattern of usage, not only this drug, this pattern of usage வந்து இப்போ பேட் இப்போ பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ்லாம் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது, வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அதிக அளவில் வந்து ஆன்லைனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, ஆன்லைன் பொருட்கள் ஆர்டர் பண்ணுறாங்க, ரெகுலராக உங்களுக்கு வந்து போஸ்ட்டு கொரியர் அந்த மாதிரியான விஷயங்கள் வருது அப்படின்னா கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. இந்த ட்ரக்கை வந்து நீங்கள் வந்து ஸ்மெல் வழியாகவோ கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இது வந்து பன்னெண்டு மணி நேரம் போதை இருக்கக்கூடிய பொருள்னாலும் இதில் வந்து சுத்தமாக ஸ்மெல்லே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு பிஹேவியரல் சேஞ்சஸ் வச்சு மட்டும்தான் இந்த விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும். அதில் ஒரு முக்கியமான ஒரு பிஹேவியரல் சேஞ்ச் வந்து அதிக நேரம் ஆன்லைனில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஆன்லைனில் பொருட்கள் ஆர்டர் செய்கிறது, ரெகுலராக கொரியர் போஸ்ட் வர்றது, இது மாதிரியான விஷயங்கள் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இதை பயன்படுத்துகிறாங்களா இல்லையான்றதை கண்டுபிடிக்க முடியும். இந்த ப்ரெஸ் நோட்லேயே நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் என்னென்ன மாதிரியான பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இதில் நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து பிஸ்னஸ் செய்கிறவங்க இருக்காங்க, சினிமாவில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கவங்க இருக்காங்க, நல்ல நல்ல பொறியியல் கல்லூரியில் படித்து நல்ல மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள். இந்த பதினைந்து பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ கடந்த ஆண்டு வந்து என்சிபி சென்னை ஜோனில் சம்பாடா கார்ட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெண்டார் வந்து பஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து மிகப்பெரிய வெண்டார் பஸ்ட் வந்து இப்போதைக்கு தமிழ்நாட்டில் என்சிபி சென்னை ஜோன் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஸ்ட்ரீட் பெட்லிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியா இருக்கும், அதில் வந்து ஒரு பெட்லர்ன்னு இருப்பார். அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து டார்க் நெட் தேவையில்லை. யார் வந்து சராசரியாக வந்து இன்டர்நெட் வந்து நார்மலாக யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்க நபர், நம்ம கிட்ட இருக்க ஒரு ஸ்மார்ட் ஃபோன் ஒரு பத்தாயிரம் ரூபா விலையில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுற நபர்கள் யார் வேணால் வந்து டார்க் நெட் ஆக்சஸ் பண்ண முடியும்.
அந்த டார்க் நெட்டுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு தேவையான பொருள் அவங்களே வந்து தேடி கண்டுபிடிச்சி அவங்க வந்து ஆர்டர்ஸு ப்ளேஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி தான் அது. உங்களுக்கு ஒரு ஷூ வேணும் அப்படின்னா நீங்கள் போய் டேரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க இல்லையா, அதே மாதிரி different types of drugs, ganja, L S D, cocaine, M D M A, அந்த மாதிரி என்ன மாதிரியான ஒரு ட்ரக் தேவையோ அந்த தேவையை இருக்கிற நபர் வந்து டார்க் நெட்டை போய் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ப்ளேஸ் பண்ணி அவருக்கு வந்து அப்ராட்லேருந்தோ இந்தியாவிலேருந்தோ அந்த ட்ரக்ஸ் வந்து சப்ளை ஆகும். கிரிப்டோ கரன்சி யூஸ் பண்ணி தான் ட்ரேட் பண்ணுறாங்க. ஆமாம், மொனேரோன்ற மொனேரோன்ற கிரிப்டோ கரன்சி யூஸ் பண்ணி தான் ட்ரேட் பண்ணுறாங்க. இது இந்த இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து இந்த drug is sourced from Germany. ஜெர்மனியில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸ் கூடயும் நாங்கள் கம்யூனிகேட் பண்ணி ஃபர்தராக இதில் இன்வெஸ்டிகேஷன் எப்படி பண்ணுறன்றதை கொண்டு போவோம். இது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, it is coming through courier, foreign post office வழியாக ஒரு நார்மல் கொரியர், ஒரு வெட்டிங் இன்விடேஷனோ இல்லை அந்த மாதிரியான ஒரு புக்ஸ் நடுலையோ வந்து இதை மறைச்சி வச்சு கொரியரில் அனுப்பிச்சு அது வழியாக அந்த மெயின் பர்சனுக்கு ரீச் ஆகும். அதுக்கப்புறம் அதை குட்டி குட்டி குவான்டிட்டியாக பிரித்து இந்தியாவில் பல்வேறு இடங்களுக்கு வந்து அதை உற்பத்தி செய்கிறாங்க, அனுப்பி விடுறாங்க.
கஸ்டம்ஸ் பார்க்கணும் சார், கஸ்டமர்ஸ் பார்க்கணும்ல, கஸ்டமர்ஸ் பார்க்கலன்னா அப்படி.
அது எல்லா எல்லா பார்சல்ஸையும் வந்து அவ்வளோ மைன்யூட்டாக வந்து அப்சர்வ் பண்ணி அவங்களால கண்டுபிடிக்கிறது அவ்வளோ பாசிபிலிட்டி கிடையாது. லோக்கல் போலீஸ் லெவல்லையும் வந்து சிந்தட்டிக் ட்ரக்ஸ் நிறையா வந்து அவங்க அவங்க கேப்சர் பண்ணியிருக்காங்க. எல்எஸ்டி, எம்டிஎம்ஏ, கொக்கைன்லாம் கூட பண்ணியிருக்காங்க. பட் ஜென்ரலி வந்து காலேஜஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ஸ், குறிப்பாக ஹாஸ்டல்ஸ் இருக்கக்கூடிய காலேஜஸ் வந்து இருக்கக்கூடிய ஜூரிஸ்டிக்ஷன் போலீஸ் ஆஃபீஸர்ஸுக்கு ரெகுலராக ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். என்ன மாதிரியான பேட்டர்ன் யூஸ் பண்ணி இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது ட்ரக்ஸ் வாங்குறாங்க அப்படின்றத வச்சு அந்த பேட்டர்ன் யூஸ் பண்ணி அந்த ரெட் ஃபிளாக் இண்டிகேட்டர்ஸ் வச்சு நம்ம அரெஸ்ட் பண்ணுறது சம்மந்தமாக நாங்கள் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். இது இது இந்த ட்ரக்ஸோட வேல்யூ ஒரு ஒரு கோடி அளவு இருக்கும். ஸ்ட்ரீட் வேல்யூ வந்து ஒரு கோடி கிட்ட இருக்கும். இந்த ஆப்ரேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே நடந்துட்டு இருக்கு. ஸோ ஆரம்பத்துலேருந்து இறுதி வரைக்கும் நாங்கள் வந்து இமீடியட்டாக ப்ரெஸ்ஸுக்கு வராத காரணமும் அதுதான். ஒரு ஒரு எந்த லூப் ஹோலும் இருக்கக்கூடாது, முக்கியமான நபர் யாரும் வந்து விடுபட்டுறக்கூடாது, எஸ்கேப் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக முழுமையாக முடித்து இந்தியா அளவில் வந்து இது சம்மந்தப்பட்ட எல்லாருமே நாங்கள் கைது பண்ணிட்டோம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரெஸ்ட் வந்து கரெக்டாக எங்கன்றது சொல்ல முடியாது. ஏன்னா சைமல்டேனியஸாக வந்து பெங்களூர், மும்பை, ஜெய்ப்பூர், சூரத்தில் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த கிங் பின் வந்து சேலத்தில் இருக்கான்றது கேள்விப்பட்டு கடைசியான கடைசி அரெஸ்ட் நடந்தது வந்து சேலத்தில். ஆமாம்.